தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
என்னாச்சுன்னு தெரியல, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து இன்னும் ஃபோன் பண்ணாமல் இருக்காங்க. அவங்க எதுவும் சொல்லாமல் இருக்கிறதே நல்லதுதான், இப்படியே ஓடி போயிடணும். அண்ணி வாங்க வாங்க. வந்து தொலைஞ்சிட்டானா? உட்காருங்க, ஐயா நின்றுக்கிட்டே இருக்கீங்க. இப்போதான் உங்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க. நெக்ஸ்ட் வீக் நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தோம். ஓ அப்படியா, ரொம்ப நல்லது. அனு காஃபி எடுத்துட்டு வாமா. ஆ பரவாயில்ல அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
என்ன மச்சான் அமைதியாவே இருக்கீங்க? நீங்க ஒன்றும் சொல்லவே இல்லையே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சூர்யா, அம்மாவுக்கு பிடிச்சிருந்தா ஓகே தான். வித்யாவே ஓகேன்னு சொல்லிட்டா, இதுக்கப்புறம் என்ன பேச இருக்கு?
சரி அண்ணி, நிச்சயதார்த்தம் எங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். ம் சரிம்மா. அப்போ நாங்கள் கிளம்புறோம் அண்ணி. அண்ணன் வந்ததும் சொல்லிடுங்க. ஏன் வந்ததும் கிளம்புறீங்க? கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்களேன். அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல அண்ணி, வேலை இருக்குல்ல, போய் பார்க்குறோம். என்னப்பா சூர்யா போகலாமா?
அது வந்து நீங்க முன்னாடி போங்கம்மா, நான் வித்யா கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
<laughs> நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அண்ணி, நான் மட்டும்தான் கிளம்பி வந்தேன். வித்யாவோட பேசணுன்றதுக்காண்டியே பின்னாடியே வந்துட்டான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பரவாயில்ல. வித்யா நீ போம்மா, மாப்பிள்ளைக்கு என்ன வேணும்னு கேட்டு பேசிக்கிட்டு இரு. நீ என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நமக்கு பைத்தியமே பிடிச்சி போகும். அப்புறம் தம்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒர்க்குக்கெல்லாம் போகிறீங்களா?
ஆ ஆமாம் ஆண்டி, இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
அன்னைக்கு வந்து சரியாகவே பேச முடியல. நீ என்னம்மா அனு பண்ணுற?
அவள் இப்போ தான் காலேஜ்
என்ன பேசணும்? என் மூஞ்சியில் எதுவும் படங்கடம் தெரியுதா?
<laughs>
லூசு பையன், வந்ததுலேருந்து மூஞ்சியவே பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஏங்க என்ன சொல்லணும்னு சொல்லுங்க வேமா, நான் கீழே போகணும்.
அது வந்து நீ ரொம்ப அழகா இருக்க வித்யா.
பேசாம மது சொன்ன மாதிரி இவங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாமா?
என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க?
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
<laughs> அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கேன், சொல்லு சொல்லு.
அது வந்து
ம்.
என் காலேஜில் படிக்கிற ஒரு பையனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கு இப்ப என்ன சொல்ல வந்த? ஒழுங்கா சொல்லு.
அச்சோ, இவன் மூஞ்சியை பார்த்தாலே பயமா இருக்கே, பிள்ளை பிடிக்கிற மாதிரி இருக்கான். இல்லை, அது வந்து நம்ம மேரேஜுக்கு அவனையும் கூப்பிடலான்னு சொல்ல வந்தேன்.
<laughs> இதுதானா? கூப்பிட்டா போச்சு. அதுக்கு எதுக்கு நீ இப்படி தார தாரையா கண்ணீர் ஊத்திக்கிட்டு இருக்க?
இவங்கிட்ட எப்படி சொல்றதுனே தெரியலையே, இவனை பார்த்தாலே பயமா இருக்கு.
இவ எதையோ நம்ம கிட்ட மறைக்கிறா. வித்யா, நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
ம்.
நம்ம கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை மட்டும் நடந்துச்சு அவ்வளவுதான். நான் எங்க அம்மாவோட சந்தோஷத்துக்காக தான் இந்த மேரேஜ் ஒத்துக்கிட்டேன். நீ என்ன சொல்ல வரேன்றது எனக்கு நல்லாவே புரியுது. இந்த கல்யாணம் மட்டும் நடக்கல அவ்வளவுதான், யாரையும் சும்மா விட மாட்டேன். நான் ஒன்றும் இழுச்ச வாயம் கிடையாது, பாத்துக்கோ. நீ அந்த ஜீவாவை லவ் பண்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். என் காது என்ன செவிடுன்னு நினைச்சியா? நீ பீச்சில் வச்சு I love யூன்னு சொன்னதை நான் கேட்கத்தான் செஞ்சேன். கல்யாணத்துல குழப்பம் நடந்து எங்க அம்மாவுக்கு ஏதாவது ஆச்சு, உன்னை சும்மாவே விட மாட்டேன் வித்யா, சொல்லிட்டேன். இந்த மேரேஜ் கண்டிப்பா நடக்கணும்.
அப்போ இவனுக்கு எல்லாமே தெரியும். இவன் இப்படி பேசிட்டு போறான், நான் என்ன பண்றது? இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறது? ஜீவா, என்னால எல்லாருக்கும் பிரச்சனை தான். நீ அப்ப நாங்க கிளம்புறோம். ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. என்னப்பா சூர்யா, வித்யா கிட்ட நல்லா பேசிட்டியா? போலாமா?
ம், பேசுற விதத்துல எல்லாம் பேசிட்டேமா, போலாம். என்ன வித்யா, நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன செல்லம், வரட்டுமா? இங்க பாரு, இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னா நீ தான் உங்க அம்மா கிட்ட சொல்லணும், சரியா? அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க கூடாது. எங்க அம்மாவோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். எங்க சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் நீ தான் என் மருமகன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுன அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இந்த சூர்யாவோட இன்னொரு முகத்தை நீ பாப்ப. இந்த நேரம் பச்சை பிள்ளை மாதிரி அழுகுறத நிப்பாட்டிட்டு அந்த பக்கம் போ.
ஏடியாச்சு வித்யா, ஏன் அழுதுகிட்டு உட்காந்துருக்க? அண்ணி, அந்த சூர்யா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை நீ, அவன் ரொம்ப மோசம். என்னடி சொல்ற? ஆமா அண்ணி, நானும் ஜீவாவும் லவ் பண்றது அவனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அவன் என்னை எப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணிட்டு போறான் தெரியுமா? என்னடி சொல்ற, பிளாக்மெயில் பண்றானா? ஆமா, இந்த மேரேஜில் நான் எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்றான். அப்படி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்னை சும்மாவே விட மாட்டானாமா. ஆன்ட்டி கேட்டப்பவே நீ வேண்டான்னு சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுல வித்யா. சாரி அண்ணி. அண்ணி, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அண்ணி, எப்படியாவது அண்ணங்கிட்ட சொல்லி ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. ம் சரி, பேசி பார்ப்போம். நான் ஜீவாவை தவிர யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அண்ணி. எப்படியாவது அண்ணங்கிட்ட சொல்லி நிப்பாட்டுங்க. நான் இப்பவே ஜீவாவை பார்க்கணும் அண்ணி. நீ வித்யா, அது எப்படி முடியும்? இல்லை, நான் இப்பவே போறேன். நான் போய் ஜீவாவை பார்த்து பேச போறேன். இந்த பொண்ணு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? ஜீவானா ரகுவோட ஃப்ரெண்டாச்சே, அப்போ மாப்பிள்ளை சொன்னது உண்மைதானா? இவளை உன்னை போக விட்டாதானடி நீ போவ. ஆமா, ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை ஆண்டி, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் தான் என்ன பேசுறீங்க, நான் தான் கேட்டேனே. அனு, நிச்சயதார்த்தத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லா ஏற்பாடும் நீ பண்ணிருமா. ஆ ஓகே ஆண்டி. வித்யா அது வரைக்கும் என் கூடவே என் ரூம்ல இருந்துக்கிறட்டும். இல்லைம்மா, அது வந்து நான் கொஞ்சம் வெளியே போகணும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம். அம்மா. என்னடி, ஏன் ஆண்டி இவ்வளோ கோவமாக பேசுகிறாங்க? அதான் எங்கேயும் போக வேணாம்னு சொல்லிட்டேனே. அம்மா, என் ஃப்ரெண்டை பார்க்கதாம போகிறேன். ஓ அப்படியா, சரி இரு, மாப்பிள்ளைக்கு கால் பண்ணி வர சொல்கிறேன், அவர் கூட்டிகிட்டு போவார். என்னது அவன் கூடயா? அவன் கூட போய் நான் என்ன பண்ணுறது? அந்த லூசு பையன் கூட போகிறதுக்கு நான் போகாமே இருந்துருவேன். என்னடி சொன்ன? ஆ ஒன்றும் இல்லை. அனு, இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடக்கணும், அதுக்கு நீயும் ரகுவும் தான் பொறுப்பு. ஆ okay aunty. என்னாச்சு அத்தைக்கு, ஏன் இப்படி பேசிட்டு போகிறாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை நானும் வித்யாவும் பேசுனது கேட்டாங்களா?
Jeeva, call pick பண்ணு ஜீவா. நான் உன்கிட்ட பேசணும்.
வித்யா எதுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கா? அட்டன் பண்ணுவோமா? வேண்டாம் வேண்டாம்.
Jeeva, please Jeeva, call attend பண்ணு. நான் உன்கிட்ட பேசணும்.
என் உள்ளம் என்னவென்று அறியாதவனா, ஏதை மனம் படும் பாட்டை புரியாதவனா.
என்கிட்ட பேச மாட்டியா ஜீவா? என்னால உன்னை மறக்க முடியாது Jeeva. I miss you Jeeva. I love you Jeeva.